சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வருவாய் என்று உன் துணை உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். உன் துணை உன்னை நாடி வர வேண்டும் என்று நீ காத்து கொண்டிருக்கிறாய். நானோ நீங்கள் இருவரும் என் ஆலயம் வருவீர்கள் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கிறேன். நிச்சயமாக சொல்கிறேன், உன்னுடைய கனவும் உன் துணையுடைய கனவையும் நிறைவேற்றி நீங்கள் இருவரும் வரும் வியாழன் அன்று என் ஆலயம் வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி உங்கள் இருவரையும் சேர்த்து வைக்கப் போகிறேன். உங்களுக்குள் இருக்கும் மன வருத்தம் நீக்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உன் துணையோடு மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பது உன்னுடைய கர்மாப்படி நீ உன் துணையோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். நீ இது நாள் வரை கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் அதிகமாக அனுபவித்து விட்டாய். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமா, நானும் என் குழந்தைகளும் இப்படியே இருந்து விடுவோமா என்று நீ மனதார என்னிடம் கலங்கி நிற்கிறாய். கவலை கொள்ளாதே, நீ உன் துணையோடு சேர்ந்து வாழக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. அதை சொல்லிவிட்டு போகலாம் என்று தான் நான் வந்தேன். நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். சற்று காலதாமதமாகிறதே என்று நீ மனம் கலங்க வேண்டாம். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது உறுதியாக கிடைக்கும். சாயப்பா உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன் துணை உன்னை நாடி வரும்படி செய்கிறேன். நீ எந்த அளவிற்கு அவரை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாயோ அதே போலத்தான் உன் துணையும் இருக்கிறார். உங்களுக்குள் சிறு சிறு மன வருத்தம் இருப்பது உண்மைதான். உன் துணையை உன்னோடு கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீங்கள் இருவரும் என் ஆலயம் சேர்ந்து வருவீர்கள். சந்தோஷமாக அந்த நாளை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.